எல்லா புகழும் முருகனுக்கே. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை நேரில் தரிசிக்க உதவும் சக்தி வாய்ந்த அற்புத மந்திரம். அது என்ன அற்புத மந்திரம் அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முருகப்பெருமானை முறைப்படி வழிபடுபவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் நீங்கும், எதிரி தொல்லைகள் நீங்கும், மேலும் எதிரிகள் உருவாகாமலும் தடுக்கும். துஷ்ட சக்திகளின் பாதிப்பிலிருந்து அவங்க காக்கப்படுவாங்க. திடீர் ஆபத்துக்கள் ஏற்படாமல் காக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். சொந்த வீடு நிலம் வாங்கும் யோகம் எல்லாம் இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை நம்ம முறைப்படி சொல்றதாலையும் முருகனை முறைப்படி வழிபடுறதாலையும் நமக்கு நடக்கும். அந்த வகையில் முருகனை நேரில் காண முருகனின் மூல மந்திரத்தை நம்ம உச்சரித்தோம் அப்படின்னாலே போதுமானது. சத்குரு சந்தானந்த சுவாமிகளால் நம்ம பாடப்பட்ட கந்தகுரு கவசத்தில் இந்த மந்திரம் இடம்பெற்றுள்ளது. இந்த மந்திரத்தை எத்தனை முறை ஜபிக்கிறோமோ அதற்கேற்ப நமக்கு அரிய பல சக்திகள் கிடைக்கும் அப்படின்னு கந்தகுரு கவசத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கடவுளை நம்ம நேரில் பார்க்க முடியுமா அப்படின்னு பக்தியை தாண்டி பலருக்கும் கடவுள்கள் சித்தர்களை நேரில் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே அதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றனர். இந்த நவீன காலத்தில் கலியுகத்தில் கூட எந்தவித தவமும் செய்யாமல் கடவுளை பார்க்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் சிலருக்கு இருக்கு. ஆனால் உண்மையான பக்தியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கடவுளை பார்த்தே தீருவேன் அப்படிங்கிற வைராகியமும் இருந்தால் நிச்சயம் கடவுளை முழுவதுமாக உணர்வதுடன் நேரிலும் தரிசிக்க முடியும். இதற்கு நமது முன்னோர்கள் சிலர் வழிமுறைகளையும் மந்திரங்களையும் நமக்கு அருளி சென்றுள்ளனர். அப்படி கலியுகத்தில் பலருக்கும் கண்கண்ட கடவுளாக விளங்கும், கேட்டதை கேட்டபடியே அப்படியே நடத்தி தரும் தெய்வமாகவும் விளங்கும் முருகப்பெருமானை நேரில் தரிசிக்க என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம டெய்லியுமே முருகப்பெருமானை வழிபடலாங்க. இருந்தாலும் நம்ம செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை வழிபடுவதும் மற்றும் சஷ்டி, வைகாசி விசாக தினம் மற்றும் கந்த சஷ்டி தினங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருத்திகை மாதந்தோறும் வருகின்ற கிருத்திகை தினங்கள், இந்த தினங்களில் நம்ம அதே மாதிரி ஐப்பசி மாதத்தில் வருகின்ற சஷ்டி, கந்த சஷ்டி, இதில் எல்லாம் நம்ம முருகப்பெருமானை வழிபடுறதால சிறப்பான பலன்களை நமக்கு பெற முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளும் விரதம் தான் இந்த sastiviratham. அதே போல் கார்த்திகை மாதம் முழுவதும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் சிறந்த பலன்களை நம்ம பெறலாம். முருகப்பெருமானை முறைப்படி வழிபடுறவங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் எல்லாம் நீங்கிரும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும். குடும்ப பிரச்சனை காரணமாக பிரிந்து இருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி வேலை கிடைக்காதவங்களுக்கு, வேலை கிடைக்காம அலையிறவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வருங்க.
இந்த தொழிலில் எல்லாம் லாபம் பெருகும். முருகனை நேரில் காண நம்ம முருகனுடைய மூல மந்திரத்தை நம்ம உச்சரித்தாலே போதுமானது. சத்குரு சாந்தானந்த சுவாமிகளால் பாடப்பட்ட கந்தகுரு கவசத்தில் இந்த மந்திரம் வந்திருக்கு. அந்த முருகனுடைய மூல மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக ஸ்ரீமத். இந்த மந்திரத்தை நம்ம எத்தனை முறை சொல்கிறோமோ அதற்கேற்ப நமக்கு பலன்கள் சக்தி நம்மக்கிட்ட சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னு கந்தகுரு கவசத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த முருகனின் மூல மந்திரம் அதை ஒரு மனதோடு நம்ம 1,00,000 தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு முக்தி நிச்சயம் கிடைக்கும். யமபயம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கவே இருக்காது. முருகப்பெருமான் ஒளிச்சுடராய் நம் மனதில் நிலை கொள்ள இந்த மந்திரம் உதவுகுங்க. நாம் எண்ணிய எல்லாமே இந்த மந்திரம் நமக்கு நிறைவேற்றி கொடுத்துரும். உலகத்தில் இணையற்ற ஒரு சக்தியை நம்ம பெறணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை 1 கோடி முறை நம்ம ஜபிக்கணும். சித்தர்களும் ஞானிகளும் கடும் தவம் இருந்து அறிந்த பல வேத சூக்ஷ்ம ரகசியங்களை இந்த மந்திரம் ஜபிப்பதன் மூலம் நம்ம எளிதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ரகசியங்களை முருகப்பெருமானே நமக்குள் அருட்பெரும் ஜோதியாய் தோன்றி சொல்லித் தருவார். இது போன்ற இன்னும் எண்ணிலடங்கா பல அரிய பலன்களை இந்த மந்திரம் மூலம் நம்ம பெறலாம். இந்த மந்திரத்தை தினம்தோறும் 108, 1008, 10,008, 1,00,008 அல்லது அதற்கு மேல் என்று உங்களால் எத்தனை முறை ஜபிக்க முடியுமோ அத்தனை முறை முருகனை நினைச்சு நீங்கள் முருகனுக்கு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு பால் நெய்வேத்தியம் வச்சுட்டு நீங்கள் முருகன்கிட்ட உட்காந்து ஜபித்து முருகனுடைய அருளை பெறலாம். நீங்கள் கோவில்லையும் உட்காந்து இந்த மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அளவிடற்கரிய பலன்களை பெறலாம். இது தவிர அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் உள்ள 16,000 பாடல்களில் நம்ம தற்போது நம்மக்கிட்ட இருக்கிறது 1600 பாடல்கள் தான் மட்டுமே எஞ்சியிருக்கு. அப்படிப்பட்ட அந்த திருப்புகழின் முதல் பாடலான, அதாவது முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழை நம்ம தினமும் பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானை கனவில் தரிசிக்க முடியும் அப்படின்னு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்காரு. தினமும் இந்த திருப்புகழ் பாடலை பாராயணம் செஞ்சு தூங்க செல்வதற்கு முன் முருகா உன்னை நேரில் காணும் பாக்கியம் எனக்கு இல்லை என்றாலும் கனவிலாவது வந்து எனக்கு தரிசனம் கொடு அப்படின்னு உள்ளம் முருக வேண்டிக் கொண்டால் கனவிலாவது வந்து முருகன் தரிசனம் தந்து அருள் செய்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களால் முடிஞ்சால் இந்த திருப்புகழில் இருக்கிற இந்த முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்னு சொல்கிற திருப்புகழினுடைய முதல் பாடலை நீங்கள் தினமும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னா நீங்கள் முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு படிச்சுட்டு படுத்துக்கோங்க. நிச்சயமாக முருகன் உங்கள் கனவுல ஒரு நாள் வந்து காட்சி தந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கு. நன்றி, வணக்கம்.